இன்றைக்கி அரைச்சி விட்ட சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். 200 கிராம் துவரம் பருப்பு எடுத்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கேன். இது ஊற வச்சு செஞ்சோம்னா சீக்கிரம் பருப்பும் வெந்துடும். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு 3 விசில் வந்த உடனே ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பில் கடாயை வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் தனியாக சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வெந்தயம் அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகுக்கு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். 7 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். எண்ணெய் ஊற்றக்கூடாது. பொன்னிறமாக வந்தோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். 1/4 கப் தேங்காய் சேர்த்துக்கலாம். கொப்பரை தேங்காய் இருந்தால் அது சேர்த்து செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். 7 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி அடுப்பில் பேன் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்ச பிறகு 1 கப் சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறத எண்ணெயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும், பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும். தக்காளி ஒரு 3 தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறது 1 கப்பு வந்திருக்கு, அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா வதக்கி விடணும். தக்காளி நல்லா குலைவாக வர வரைக்கும் வதக்கி விடணும். தக்காளி நல்லா குழஞ்சி வந்தால் தான் சாம்பார் நல்லாயிருக்கும். இந்த சாம்பாருக்கு Carrot, கத்திரிக்காய், அவரைக்காய், முருங்கைக்காய் எல்லாம் சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா காயும் சேர்த்து செய்யும்போது அதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதை எண்ணெயில் போட்டுட்டு கொஞ்சமாக வதக்கி விடணும். இந்த காய் வேகிறதுக்கு 1 கப் தண்ணி சேர்த்துக்கலாம்.
கலந்து விட்டுட்டு மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா காய் வேகட்டும். காய் நல்லா வெந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விடணும். ஏன்னா இதில் பருப்பு தேங்காய் போட்டிருக்கறனால அடி பிடிக்கும். அதனால் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கலந்து விடணும். அதுக்கப்புறம் அரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சதை அந்த தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஒரு அரை கப் இருக்குது, அதை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். புளி ஊற்றின பிறகு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். புளியில் இருக்க பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகணும். பருப்பு இந்த மாதிரி நல்லா வேக வச்சதை அதோட சேர்த்துடலாம். பருப்பு ஊற்றின பிறகு ஒரு அரை கப் தண்ணி ஊற்றிக்கலாம். பருப்பு எல்லாம் ஊற்றின பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இது ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடணும். பொடியை கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி அதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதோட அளவுகள்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு பாருங்கள், இது ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, பொங்கல் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.